السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய மகத்தான பேர் அருளாலும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான நல்துஆ பரக்கத்தினாலும் அல்லாஹ் நம்முடைய காரியங்களின் இறுதி முடிவுகளை நலவாக்கி நன்மையாக்கி தருவானாக. அல்லாஹ் இன்னாலும் என்னாலும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு நிறைந்த ஈமானிய உறவுகளை, இஸ்லாமிய சொந்தங்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு முடிவு எடுக்கிறோம். சில நேரங்களில் முடிவு எடுத்துட்டு இந்த முடிவு எடுத்துட்டேனே அப்படிங்கிற கவலையோடு கஷ்டத்தோடு அமர்ந்திருக்கும். சில நேரங்களில் முடிவு எடுக்க முடியாமல் தயக்கத்தில், தடுமாற்றத்தில், மனக்குழப்பத்தில் இருக்கும். சில நேரங்களில் முடிவுகளை நம்ம தள்ளி போட்டுட்டோம், வேணாம், ஏன்னா ஒரு பயம். என்ன முடிவுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெளிநாட்டுக்கு போவோமா வேணாமா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றத்தினுடைய முடிவு, அல்லது இந்த படிப்பு படிப்போமா வேணாமா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம், அல்லது இந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்குமா, அல்லது நமக்கு மிகப்பெரிய முறையில் பொருளாதாரத்தினுடைய தோல்வி வந்துருமா, கடன் சுமையாயிருமா அப்படிங்கிற முடிவெடுப்பதில் தடுமாற்றம். இப்படி நூற்றுக்கணக்கான முடிவுகள். இரண்டுமே நமக்கு சரிசமமாக நல்லதா தெரியுது. இது செஞ்சால் நல்லதா தெரியுது, அதுவும் செய்யறதுக்கு நல்லதா தெரியுது. இப்போ மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல் நெறிமுறை என்பது ஒரு முடிவெடுக்கிற நேரத்தில் ஒரு முஃமினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னு கேட்டா, அல்லாஹ்ட்ட ஆலோசனை கேட்கணும். மனிதர்களின் ஆலோசனைகளை விட அல்லாஹ்வுடைய ஆலோசனை மிக முக்கியமானது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி. அதற்கு பெயர் தான் துஆ ஸலாத்தில் இஸ்திகாரா, நன்மையை தேடும் தொழுகையின் துஆ. நல்லதை நாடுதல், நல்லதை ஆலோசனை கேட்பது, நலவை அல்லாஹ்விடம் கேட்கிற பொழுது, ஒப்படைக்கிற போது கேட்க வேண்டிய துஆ. ஒரு நல்லதை தேர்வு செய்கிற போது தொழுது விட்டு கேட்க வேண்டிய துஆவுக்கு ஸலாத்துல் இஸ்திகாரா அப்படின்னு பேர். சரி, இந்த தொழுகை எப்படி தொழுகணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க பாருங்க. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமூன இஸ்திகாரத ஃபில் உமூரி குல்லிஹா. எல்லா காரியங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு இஸ்திகாராவை கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றது சஹாபாக்கள். எல்லா காரியங்களுக்கும் எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, கமா யுஅல்லிமூன சூரத மினல் குர்ஆன், குர்ஆனில் இருந்து ஒரு சூறாவை கற்றுத்தர மாதிரி. இப்ப குர்ஆன்ல சூரத்துல் ஃபாத்திகாவை ரசூலா ஓதி கொடுக்குற மாதிரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரத்துல் பக்கராவை ஓதி கொடுத்த மாதிரி, இந்த ஸலாத்துல் இஸ்திகாராவினுடைய துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சஹாபாக்களை சொல்றாங்க. அப்ப நாமும் ஒவ்வொரு காரியங்களிலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஸலாத்துல் இஸ்திகாரா தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன செய்யணுங்க, துஆ செய்யணும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யகூலு இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ரி, உங்களில் ஒருவர் ஏதேனும் ஒரு காரியத்தை செய்வதற்கு அவர் எண்ணினால், முயற்சி செய்தால், ஃபல் யர்கஅ ரக்அத்தைனி மின கைரில் ஃபரீலா, ஃபர்ல் அல்லாத ரெண்டு ரக்அத்தை தொழுது கொள்ளட்டும். நான் ஃபர்ல் இல்லை, அது நஃபிலான தொழுகை. ரெண்டு ரக்அத்து தொழுகணும். எப்போ தொழுகணும்? நம்ம தொழுகை தடுக்கப்பட்ட நேரங்களை தவிர சூரியன் உதயம், உச்சம், மறைவு இந்த மூணு நேரங்களில் தொழக்கூடாது. பாக்கி நேரங்களில் சலாத்துல் இஸ்திகாராவுடைய தொழுகையை தொழுது அல்லாட்ட துவா செய்யணும். சலாத்துல் இஸ்திகாராவை எப்படி தொழுகிறது? நம்ம வழமையாக தொழுகிற மாதிரி தான். அல்லாஹ் அக்பரும் தக்பீர் கட்டுறோம், சனா ஓதுறோம், ஃபாத்திஹா சுரா ஓதுறோம், பின்பு துணை சுரா ஓதுறோம். முதல் ரக்காயத்தை நிறைவு பெறுகிறது, ரெண்டாவது ரக்காயத்தில் எழுந்திருக்கிறோம், அல்ஹம்து சுரா ஓதுறோம், துணை சுரா ஓதுறோம், ருக்கூ செய்கிறோம், அத்தஹியாத்தில் இருக்கிறோம், சலாம் கொடுக்குறோம். இப்போ இந்த ரெண்டு ரக்காயத்தை எப்போ தொழுகணும்னு கேட்டிங்கன்னா, தொழுகை தடுக்கப்பட்ட நேரங்களை தவிர பாக்கி எல்லா நேரங்களிலும் தொழுது கொள்ளலாம். சரி, தொழுது முடிச்சுட்டு முக்கியமாக இந்த துஆவை ஓதணும் அவசியமா, இல்லாட்டி இந்த துஆவை நம்ம எழுதி வச்சுக்கணும் அல்லது மனப்பாடம் செஞ்சுக்கணும். என்ன துஆன்னு பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹீருக பிஇல்மிக, யா அல்லாஹ் உன்னுடைய அறிவை கொண்டு உன்னிடம் நலவை நான் தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்தஹீருக பிஇல்மிக, யா அல்லாஹ் உன்னுடைய நலவை கொண்டு உன்னிடத்தில், உன்னுடைய அறிவை கொண்டு உன்னிடத்தில் நலவை நான் தேடுகிறேன். என்ன நலவு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு இந்த துஆவை அல்லாஹ்ட்ட கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வஸ்தக்திருக பிகுத்ரதிக, உனது ஆற்றலை கொண்டு உன்னிடம் ஆற்றலை நான் கேட்கிறேன். வ அஸ்அலுக மின் ஃபضலிகல் அஸீம், மகத்தான உன்னுடைய பேர் அருளிலிருந்து யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன். ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு, நீ சக்தி பெற்றவன், நான் சக்தியற்றவன். வ தஅலமு வலா அஅலமு, நீ அறிந்தவன், நான் அறியாதவன். வ அன்த அல்லாமல் குயூப், நீ மறைவானவற்றை மிகவும் அறியக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர, யா அல்லாஹ் நான் செய்ய போகிற இந்த காரியத்தை நீ அறிந்தால் அப்படிங்கிற அந்த அன்னல் ஹாதல் அம்ர இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நம்முடைய ஹாஜத்துகளை சொல்லணும். நம்ம என்ன செய்ய இருக்கிறோமோ அதை சொல்லணும். யா அல்லாஹ் நான் இந்த தொழில் துவங்க போறேன், இந்த பெண்ணை திருமணம் முடிக்க போறேன், இந்த மாப்பிள்ளையை திருமணம் முடிக்க போறேன், வெளிநாட்டுக்கு போக போறேன், இந்த இடத்துல வீட்டை கட்ட போறேன்னு சொல்லிட்டு அந்த அல்லாஹும்ம இன்குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர அந்த இடத்துல தமிழ்ல நம்முடைய ஹாஜத்துகளை சொல்லணும். நம்ம என்ன முடிவு எடுத்திருக்கோமோ அதை சொல்லணும். நம்ம என்ன நினைச்சு செய்ய போறோமோ அதை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அடுத்து இந்த துவா சொல்லணும். ஹைருல்லி ஃபி தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி, யா அல்லாஹ் நான் செய்ய போகிற இந்த காரியம் எனக்கு நலவாக இருந்தால், எதெல்லாம் நலவாக இருந்தா, ஃபி தீனி என்னுடைய மார்க்கத்தில், வ மஆஷி என்னுடைய வாழ்க்கையில், வ ஆகிபத்தி அம்ரி என்னுடைய காரியத்தினுடைய இறுதி முடிவுல, யா அல்லாஹ் இது எனக்கு நலவாக இருந்தால், ஃபக்துர்ஹு லீ, யா அல்லாஹ் அதை எனக்கு செய்கிற சக்தி எனக்கு கொடு, வ யஸ்ஸிர்ஹு லீ, யா அல்லாஹ் அதை எனக்கு லேசாக்கி கொடு, சும்ம பாரிக் லீ ஃபீஹி, யா அல்லாஹ் அதில் பரக்கத்து செய். இவ்வளவும் செய்யணும் அல்லாட்ட.
மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொடுக்கிறேன். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்முடைய ஹாஜத்துக்களை அந்த இடத்துல தமிழில் சொல்லணும். அது தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், பெண்ணு பார்க்குறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம். என்ன ஹாஜத்துகளோ அந்த ஹாஜத்தை அன்ன ஹாதல் அம்ரங்கிற இடத்துல தமிழில் சொல்லிட்டு இதை வரிசையாக கேட்கணும். கேட்டு முடிச்சுட்டு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர அப்படின்னு ரெண்டாவது ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா? அந்த இடத்துல என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, யா அல்லாஹ், நான் இந்த தொழிலை செய்ய இருக்கிறேன், இந்த காரியத்தை செய்ய இருக்கிறேன், இந்த பெண்ணை மணம் முடிக்க இருக்கிறேன், இந்த மாப்பிள்ளையை மணம் முடிக்க இருக்கிறேன், வெளிநாடு போகலான் இருக்கிறேன், இந்த ஒரு படிப்பை படிக்கலான் இருக்கேன், இந்த ஒரு செயலை செய்யலான் இருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துலையும் சொல்லிட்டு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்ன கேட்கணும்னு கேட்டிங்கன்னா, யா அல்லாஹ் வஷர்ருல்லி, அது எனக்கு தீயதாக இருந்தால், எதெல்லாம் தீயதாக இருந்தால், ஃபி தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி, என்னுடைய மார்க்கத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய காரியத்தினுடைய இறுதி முடிவுக்கும் அது தீயதாக இருந்தால், ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி, என்னை விட்டும் அந்த காரியத்தை திருப்பி விடு. எனக்கு அது தீயதாக இருந்தால் அதை விட்டும் என்னை திருப்பி விடு. வஸ்ரிஃப்னி அன்ஹு, அதை விட்டும் என்னை திருப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபக்துர் லியல் ஹைர ஹைத்து கான, எனக்கு நனவு எங்க இருந்தாலும் யா அல்லாஹ் அதை எனக்கு நீ ஏற்படுத்தி கொடு. சும்ம அர்லினி பிஹி, பின்பு அதை எனக்கு திருப்தியை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த துஆ ஸலாத்துல் இஸ்திகாராவுடைய தொழுகையை தொழுததுக்கு பின்னால இந்த துஆவை கேட்கணும். நீங்க கேட்டு முடிச்சதுக்கு பின்னால, துஆலா ஓதுனதுக்கு பின்னால அல்லாஹ் உங்களுடைய மனதுல ஒரு எண்ணத்தை போடுவான். இதை செய்யுங்க, இதை செய்ய வேணாம், இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை செஞ்சா கெட்டதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனதுல ஒரு எண்ணம் வரும். அல்ஹம்துலில்லாஹ்னு அதை செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தை முடிவெடுக்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஸலாத்துல் இஸ்திகாராவுடைய தொழுகை இரண்டு ரக்காயத்தை தொழுது முடிச்சுட்டு இந்த துஆவை அவசியமா ஓதணும். மனப்பாடம் பண்ணி ஓதலாம், அல்லது எழுதி வச்சாவது ஓதிடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அவங்க சொல்றாங்க பாருங்களேன், யுஅல்லிமூன சூரத்த மினல் குர்ஆன், குர்ஆனில் இருந்து சூறாவை கற்று தர்ற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஸலாத்துல் இஸ்திகாராவினுடைய தொழுகையினுடைய துஆக்களை கற்று தருவாங்கங்கிறாங்க. அப்ப அந்த அளவிற்கு பயனுள்ள துஆ, பயன்படுத்த வேண்டிய துஆ, நம்முடைய காரியங்களில் முடிவெடுக்கிற பொழுதெல்லாம் அன்றாடம் ஓத வேண்டிய துஆ, அவசியம் ஓத வேண்டிய துஆ. நம்முடைய காரியங்களை நினைத்து கை செய்தப்பட்டு விடாமல், கவலைப்பட்டு விடாமல், எடுத்த முடிவுகள் இப்படி போய்விட்டது என்ற வருத்தத்தில் இருந்து விடாமல் இருப்பதற்கு அவசியமா ஸலாத்துல் இஸ்திகாராவை தொழுகையின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய காரியங்களை நலவாக்கி தருவானாக. நம்முடைய காரியங்களில் ஒருவேளை ஷர்றுகள் என்கிற தீமைகளில் இருந்தால் அல்லாஹ் அதை விட்டு நம்மை தூரப்படுத்துவானாக.
நம்மை அதை விட்டும் தூரப்படுத்துவானாக. இல்லாமல் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸா நம்முடைய காரியங்களை எளிதாக்கி நன்மையாக்கி அதை செய்கிற வலிமையும் ஆற்றலையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.